நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். நான் இன்றைக்கி போட போகிற பதிவு வந்து அப்பத்தாவை பற்றின நினைவுகள். அதான் இதை வந்து நான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். அது வந்து அதை எழுதுனது யாருன்னு சொன்னால் நெற்குப்பை காசி விஸ்வநாதன்னு போட்டிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது. அப்போ வந்து எனக்கு தோணுச்சு, நம்ம நகரத்தார் முழக்கம் நேயர்கள் கூட நம்ம இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்கள் அப்பத்தா பாதுகாத்த எங்கள் வீட்டை இன்று கண்ணை போல் பாதுகாக்க யாரும் இல்லை. ஐயாக்கள் கட்டி வைத்த கோட்டையிலே கால் நடந்தால் தேயும்னு கதவை பூட்டி வைப்பார் அப்பத்தா எப்போதும். தாழ்வார பட்டிய கல்லில் சாய்ந்து சற்றே ஓய்வெடுப்பார். வெளியே இருக்கும் அடுப்படிதான் அவர் வாழும் இடம். துணியால் சுற்றி வைத்த தூண்களின் சட்டையினை அவிழ்த்தால் அப்போதுதான் தூண்களின் கருமை மாறாத பளபளப்பை கண்ணார காண முடியும். கிணற்று நீர் எடுத்து வீடு கழுவினால் இத்தாலி பளிங்கு உப்பரித்து போகும் என்று எங்க அப்பத்தா ஊரணியில் நீர் இறைச்சு பக்குவமாய் பாதுகாத்த இத்தாலி பளிங்கதனை இரக்கமே இல்லாமல் இத்தாலி பளிங்கதனை இரக்கமே இல்லாமல் இன்று நாங்கள் நடையாய் நடந்து நடந்து தேய்க்கின்றோம். அவர் நினைவு எப்பொழுதும் நடக்கையிலே, பளிங்கு தரையினிலே, கிடக்கையிலே, படுக்கையிலே வந்து வந்து முட்டி நிற்கின்றதே, இதை என்னவென்று சொல்வது? அவர் அனுபவித்தது எல்லாம் அடுப்படியின் கரும்புகையும் தாழ்வாரத்து வெக்கையும் வியர்வையும் தான். அவர்கள் கட்டி காத்தது எல்லாம் நம் அடையாளம் என்பது இன்று எத்தனை பேருக்கு தெரியும்? நன்றி அப்பத்தா. நன்றி, வணக்கம்.